உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்துவதற்கு எந்த அரசியல் உள்நோக்கமும் இல்லை. நாங்கள் பதவி விலக வேண்டும் என்று சொல்லுவது எங்கள் ஆதங்கத்தின் வெளிப்பாடு, அவ்வளவுதான்.
இல்ல, அமித்ஷா பதவி விலகணும்னு சொல்லி சொல்றீங்க. அது கள்ளச்சாராய சாவுல 40 பேர் இறந்து போயிட்டாங்க. அப்பதான் நீங்க பதவி விலகணும், முதல்வர் பதவி விலகணும்னு சொல்லலன்னு ஒரு குற்றச்சாட்டு உங்க மேல.
எடுத்தேம்பாரு ஓட்டம், மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம்.
இப்படியும் ஒரு பொழப்பு பொழைக்கணுமா? இதான் நம்முடைய கேள்வி.
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு?
இப்படி எல்லாமா ஒரு பொழப்பு பொழைக்கணும்? கேவலம் அவங்க கொடுக்குற 4 சீட்டுக்கோ 2 சீட்டுக்குமா இந்த பொழப்பு? அது கூட வரக்கூடிய பிளாஸ்டிக் சேருக்கா இந்த பொழப்பு? இதைத்தான் திருமாவளவனை பார்த்து நான் கேட்கிறேன்.
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறடா அவனே?
No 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 bad bad.
இந்த பொழப்புக்கு 4 பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
அதே அளவுகோல் அமித்ஷா பதவி விலக வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவுகோல் உங்களுடைய சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்ட அந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துல காவல்துறை கோட்டை விட்டிருக்கலாம். ஆனால் முதலமைச்சர் மீது எந்த குறையும் கிடையாது, முதலமைச்சர் மீது தவறு கிடையாதுன்னு பொருள்பட நீங்க பேசினீங்களா இல்லையா?
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கிறான்.
26 பேர் அங்கே 28 6 பேரோ 28 பேரோ அங்கே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு உள்துறை அமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும், அவர் பதவி விலக வேண்டும். ஆனால் 60 பேர் இங்கே இறந்து போயிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய விஷயத்துல நீங்க வாயை மூடி இருந்துட்டு இதுல மட்டும் கேள்வி கேட்கறீங்களே.
தோணல, உள்ளுக்குள்ள உறுத்தல, புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
இல்ல, அமித்ஷா பதவி விலகணும்னு சொல்லி சொல்றீங்க. அது கள்ளச்சாராய சாவுல 40 பேர் இறந்து போயிட்டாங்க. அப்பதான் நீங்க பதவி விலகணும், முதல்வர் பதவி விலகணும்னு சொல்லலன்னு ஒரு குற்றச்சாட்டு உங்க மேல.
யார் அது கேட்கிற கேள்வியை பார்த்தா ரிப்போர்ட்டர் மாதிரி தெரியல. யார் அது? Who is the black sheep?
நம்ம அருகில் இருக்கிற விழுப்புரத்துல கள்ளச்சாராயத்தை குடித்து 66 பேர் திமுக ஆட்சியில, அதுவும் அவர் யாருக்காக போராடுறாரோ அந்த பட்டியலின மக்கள் இறந்திருக்காங்க. அதுக்காக அப்ப அவர் முதலமைச்சர் பதவி விலகுன்னு சொல்லல. அவருடைய போக்கே வித்தியாசமா போயிட்டு இருக்கு.
தாழ்த்தப்பட்டவருடைய விடுதலை உணர்வு மங்கி போவதற்கு காரணம் நாங்கள் தாழ்ந்தவர்கள் என்ற நினைப்பு தான் அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு. தாழ்த்தப்பட்டவர்கள் இல்ல, அப்படி நெஞ்ச நிமித்தி நிக்க வேண்டிய நம்ம கூனி குறுகி ஒவ்வொரு இடத்திலையும் கை கட்டி அதிமுக போனா அம்மையார் ஜெயலலிதா 2 சீட்டு, இங்கிட்ட ஐயா கலைஞர் கருணாநிதி போனா 4 சீட்டு.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்
அப்படின்றத பொதுமக்கள் கேட்பாங்களா மாட்டாங்களா? அமித்ஷாக்கு பொருந்துவது stalin உக்கு பொருந்தாதா? இங்கே நடந்தால் மட்டும் அது காவல்துறையோட தவறு, முதலமைச்சருடைய தவறு இல்லை.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
வீடியா என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்ந்து நினைச்சு சந்தோஷப்படியா.
இப்படியான ஒரு கேவலமான ஆட்சி, இப்படியான ஒரு கேவல பொறுக்கிகளுக்கு ஆதரவு கொடுப்பதெல்லாம் ஒரு பொழப்பா?
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
என்னைய கேக்குற? ஏண்டா ஏய்,
இதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு கட்சி நடத்தணுமா? இதற்கெல்லாம் நீங்கள் வெள்ளையும் சொல்லையுமா தலைவர் என்று சொல்லிக்கொண்டு அலைய வேண்டுமா?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
இதற்கு ஒரு மீச, இதற்கு ஒரு முறுக்கு வேறையா?
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
இதுல வந்து அரசியல் செய்யறாரு அண்ணன் திருமாவளவன். இவரெல்லாம் எங்க கொண்டு போய் சேர்க்கறது? இவரெல்லாம் எதுல சேர்க்கறது? திமுக கட்சி இவ்வளவு வேலை பண்ணுது, அண்ணன் திருமாவளவன் கப்பிச்சுப்புன்னு இருக்காரு. இன்னைக்கு திடீர்னு எதுக்கு இந்த புரட்சி பேச்சு?
இன்னைக்கு அண்ணன் கிளம்பிருக்காருல அண்ணன் திருமாவளவன், சனநாயகம் காப்போம், ஒட்டுமொத்த சிறுத்தைகளை திரண்டு வாருங்கள், நாமெல்லாம் சீட்டாக்கள், சனநாயகத்தை காப்பாற்ற நாம பேரணி நடத்துவோம். பேரணி நடத்தி நேரா போவோம் கோபாலபுரத்து வாசல்ல போய் ஐயா 2 சீட்டு 4 சீட்டு,
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
ஒரு 6 சீட்டு, 6 சீட்ல அமைச்சர் ஆயிர முடியும், 3 சீட்ல முதலமைச்சர் ஆயிர முடியும்னு நினைக்கிற முட்டாள் கூட்டத்தை வச்சு எப்படி நீங்க விடுதலையை சாத்தியப்படுத்துவீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஒரு 3 ஜோக்கர்கள் இருக்காங்க. இந்த 3 ஜோக்கருமே இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நான் தான் பெரிய திமுக முட்டுக்காரன், நான் தான் பெரிய திமுகவுக்கு முட்டு கொடுப்பேன், நான் தான் பெரிய திமுக காரன்னு இவங்க வந்து செயல்பட்டு இருக்கானுங்க.
புகழ்ச்சியை விரும்பாத புதுமை தலைவன், தன்னலமில்லாத தானை தலைவன்.
இப்ப அந்த பகல்காம்ல நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு மோடியை வந்து பதவி விலகணும்னு பேசுறாரு. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இங்க கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் சம்பந்தப்பட்டு இந்த திமுக ஆட்சியில கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்திருக்காங்க. இந்த 100க்கும் மேல உயிர்கள் போனுச்சு, அது காரணம் யாரு? இந்த திருட்டு பய கருணாநிதியோடைய புள்ள திரு stalin அவர்கள். அப்ப இந்த stalin பதவி விலகணும்னு இது வரைக்கும் திருமாவளவன் எந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு சொல்லுங்க பாப்போம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நாங்க விடுதலைக்காக என்ன விடுதலைக்காக போராடுறோம் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கக்கூடிய திரு திருமாவளவன் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய சாதிய வன்கொடுமையை எதிர்த்து, வேங்கை வயலில் நடந்த சம்பவத்துக்கு எதிர்த்து, stalin அவர்களே உங்களுடைய ஆட்சியில இங்க சாதிய வன்கொடுமை நடந்துகிட்டு இருக்கு, நீங்க பதவி விலகுங்கன்னு எந்த இடத்துல நீங்க பதிவு பண்ணிருக்கீங்க?
அம்மா, இப்ப என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
ஆனா அதை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாம திமுகவுக்கு முட்டு கொடுக்குறேன்னு திமுகவோட தலித் பிரிவா நீங்க ஒரு திமுக காரன்னா ஒரு திமுக 200 ரூபா ஊபிஸ் மாதிரி
என்னப்பா தைப்பூசத்துல அழகு குத்துற மாதிரி குத்தி இருக்கிற.
இப்ப வலிக்குதா?
இல்ல
இல்லையா?
திமுக வாசல்ல போயிட்டு ஒரு சீட்டுக்கு 2 சீட்டுக்கும் பிச்சை எடுத்துக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க, இது நியாயமா?
உண்மையை சொல்லு, நீ சிரிக்கிறியா அழுவுறியா?
தெரியலையப்பா.
தேர்தல் நெருங்கிக்கிட்டே இருக்கு. சிறுத்தைகள் தயாரா தேர்தலுக்கு?
என்ன இலக்கு, என்ன லட்சியம்?
இதான் மேட்ரு.
என்ன சார் 5 விரலையும் பிடிக்கிறீங்க?
புரியலையா?
இல்லையே.
5 விரலையும் பிடிச்சா 5000 கொடுன்னு அர்த்தம்.
இது பாரு, 5000லாம் கொடுக்க முடியாது.
முடியாதா?
வேணா 5 ரூபா தரேன்.
bjp யை வீழ்த்துவது இலக்கு, ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைப்பது அதற்கான லட்சியம்.
இந்த ஒண்ணு தாங்க 9 வருஷமா ஊருக்குள்ள சொல்லிட்டு சுத்துறான். ஆனா அது என்னன்னு அவனுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாதுங்க.
இந்த கூட்டணி தானா?
தமிழக அளவில் ஏற்கனவே இந்த கூட்டணி வெற்றிகரமான கூட்டணி, இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு வெற்றிகரமான மதசார்பற்ற கூட்டணி, திமுக தலைமையிலான கூட்டணி.
பகவானே, உன்னுடைய இன்வால்மெண்ட்டை பார்த்து எனக்கு அழுக அழுகையா வருதியா.
மறுபரிசீலனைலாம் கிடையாது கூட்டணியில,
அதற்கான தேவை எழவில்லை.
இவன் என் தலையில சாணியை கரைச்சி ஊத்தி விளக்க மாத்தாலே அடிச்சாலும், ஏன் நடுத்தருவில் அம்மனமா ஓட விட்டாலும் இவனை விட்டு நகர மாட்டானே. இந்த இடத்தை விட்டு போனேன்னு வச்சுக்க, சோத்துக்கு தான்.
இந்த விரிவாக்கத்துல பாமகவுக்கு இடம் இருக்காதுன்னு நம்புறீங்களா?
இல்லை, அது முடிவு செய்ய வேண்டிய இடத்துல திமுக தான் இருக்கு.
இவன் அல்ல கைப்பா அல்ல கைனா எடுப்பு சோறு மிச்சம் மீதி போட்டா தின்னுட்டு எதுக்கு எடுத்தாலும் ஆமா போடுறவன்.
ஆனா இந்த கூட்டணியில உங்களுக்கு கௌரவமான இடம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
உறவு சுமூகமாக இருக்கிறது, மதிப்பு அல்லது உரிய உரிமைகள் இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து எந்த சிக்கலும் இல்லை திமுக கூட்டணியில்.
மனுஷனா மானரோசம் வேணும், அது மனுஷனுக்கு தானே. ஆமா இல்ல?
அவ்வப்போது நிறைய செய்திகள் வர்றது உண்டு, நிறைய கசப்புல இருக்கிறாங்க, அவங்களுக்கு வருத்தம் இருக்கு.
அது நாம் வந்து சில விஷயங்களை உரிமையாக வந்து கேட்கும்போது அதை வந்து அவங்க நம்ம கோபமாக கேட்குறோம், கசப்பாக கேட்குறோங்கிற மாதிரியான ஒரு புரிதலில் பல பேர் அதை பதிவு பண்ணுறாங்க.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி, ஊர்ல
உரிமைகளையும் விட்டு தர முடியாது, உறவையும் நாங்கள் வந்து அதற்காக பகைத்து கொள்ள முடியாது.
ஏன்னா நமக்கு அடிக்கவும் தெரியும், அணைக்கவும் தெரியும்.
1000 பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்லை.
தொடர்ந்து வருத்தங்கள் இருக்கோ விசிகாவுக்கு இந்த ஆட்சி மேல?
ஆட்சி மீது எந்த விதமான வருத்தமும் இல்லை, கசப்பும் இல்லை.
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
ஆனால் எங்களுக்கான பாதிப்பு, அதாவது விடுதலை சிறுத்தைகளுக்கு அல்லது விளிம்பு நிலை மக்களுக்கு பாதிப்பு வருகிற நேரத்தில்
புடிங்கிருப்ப போட, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
அதை நாங்கள் சுட்டி காட்டுகிறோம், கண்டிக்கிறோம், ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறோம், மக்களை திரட்டி எங்களுடைய உணர்வுகளை பதிவு செய்கிறோம்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
இன்னும் குறைகள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா?
அது எந்த கூட்டணியில் இருந்தாலும் இருக்கும்.
குறைகள் இல்லாத
எல்லா காலத்திலும் இருக்கும், எல்லா கூட்டணியிலும் இருக்கும்.
பட் மேனேஜபிள் அளவுல தான் இருக்கு அப்படின்னு பாக்குறீங்க.
ஆமா ஆமா.
இந்த வாரப்பா, இதுக்கு முன்னால இருந்த சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் இருக்காரே, அவர் என்னை வேலையை விட்டு விரட்டுறதுக்காக கக்கிசிய கழுவு சொன்னாரு. அப்பயே நான் ஆசரல. ஏன்? நான் பாக்கிற போலீஸ் உத்தியோகத்தை காப்பாத்தி ஆகணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் தெரிஞ்சுக்க.
கூட்டணிக்கான வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறதா நினைக்கிறீங்களா?
ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்குள்ள ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறதா நான் ஃபீல் பண்ணல.
மண்டைய வச்சு அண்டா குடு,
ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்குள்ள ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறதா நான் ஃபீல் பண்ணல. எல்லோரும் பாராட்டக்கூடிய வகையில் முதல்வருடைய ஆட்சி நிர்வாகம் இருக்கிறது.
என்ன சொன்ன?
எல்லோரும் பாராட்டக்கூடிய வகையில் முதல்வருடைய ஆட்சி நிர்வாகம் இருக்கிறது.
இவரா?
ஆமாங்க.
யார் சொல்லி கொடுத்தா?
சொந்தமா யோசிச்சதுங்க.
ஓஹோ.
அதிமுக பாஜக கூட்டணி ஒரு இயற்கையான கூட்டணியா பாக்குறீங்களா?
அதிமுகவுக்கும் சில கொள்கை சார்ந்த பாரம்பரியம் இருக்கிறது. சமூக நீதியை பின்பற்றுவதில் அதிமுகவுக்கு நாம் வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது. அதிமுக குறைத்து மதிப்பிட முடியாது.
முதுகுல குத்திட்டு இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
இல்ல தப்பா செல்லூர் ராஜு பேசினதை கேட்டீங்களா?
எனக்கு அழைப்பு கொடுத்த மாதிரி
உங்க மேல எங்களுக்கு மரியாதை இருக்கு, நீங்களும் வாங்க அப்படின்னு என்ன சொல்றீங்க உங்களுக்கு?
இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், நான் சொன்னேன்னு யாருக்கும் சொல்லிடாதீங்க. இங்க
முருகா என்னடா ஏதோ பான ஆரம்பிச்சு நிறுத்திட்ட?
நான் சொன்னேன்.
நாங்கள் தான் திமுக கூட்டணியில் இருக்கிறோம். ஒரு பெரிய லட்சியத்தோடு நாங்கள் வந்து அகில இந்திய அளவில் அந்த அணியை விரிவாக்கம் செய்ய வேண்டுங்கிற வேலையில் ஈடுபட்டு இருக்கிறோம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இன் டிஸ்டன்ட் ஃபியூச்சர் பாஜகவை கழட்டி விட்டா அதிமுக ஒரு நேசத்துக்குரிய சக்தியா சிறுத்தைகள் அணுகுமா?
இப்போ வந்து அது ஒரு ரொம்ப யூகமான ஒரு கேள்வியா நான் பார்க்குறேன்.
இந்த பாரு, ஏற்கனவே இந்த கட்சியிலேயே மூஞ்சியை பார்த்து சேர்த்துக்கிட்டதே பெரிய விஷயம். அதுவும் போக ஸ்ட்ரைட்டா பிரதமர் பதவிக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. இப்படி இருக்கும்போது என்கிட்ட எட்டக்க மடக்கா கேள்வி கேட்டு கிறுக்கு பிடிக்க வச்சுறாரா, புரியுதா?
நீங்க வந்து பாமக வைக்கிற மாதிரி bjp வைக்கிற மாதிரி அதிமுக வைக்க மாட்டீங்க.
அதுதான் அவ்வளவு அப்படி இல்லை.
தொடக்கூடாத சக்தியா நீங்க.
என்ன உன் பேச்சுல ஏதோ ஒரு சூட்சுமம் தெரியுது.
எனக்கு ஒண்ணும் பிடிக்கல.
திமுக அரசுக்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுப்பீங்க செயல்பாட்டு அளவுல?
நான் ஒரு தோழமை கட்சிங்கும் போது 100க்கு 100 தான் நான் கொடுப்பேன்.
அவ்வளவு தொழில் சுத்தம் பண்றது மானங்கெட்ட தொழில், இதுக்கு மார்க்கெட்டிங் வேற.
பொலிட்டிக்கலா ரைட்டா இருக்கிறதுக்கு, பட் அப்ஜெக்டிவ் அனலைஸ் பண்ணினா
ரொம்ப அவங்க வந்து ஒரு நல்லாட்சியை தந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. சொல்றாங்க என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க.
ஒரு அதிகாரி பல்ல பிடிங்கிட்டாருங்கிறாங்க.
அது ஒரு இண்டிவிஜுவலா அவர் அப்படி பண்றாரு. அதுக்காக நம்ம ஒட்டுமொத்த ஆட்சியின் மீது பழி சொல்ல முடியாது.
சபாஷ், நம்ம இயக்கத்துல என்னை விட நீ நல்லா ட்ரைனிங் எடுத்திருக்க. இப்ப ஒத்துக்கிற நீ நம்ம ஆளுன்னு.
வேங்க வயல்ல பாருங்க எவ்வளவு நாளாச்சு. இன்னைக்கு இன்னும் சென்னை மாதிரி ஒரு நகரமா, சின்ன ஊரு, இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. இப்பதான் ஆணையம் போடுறாங்க. அதுலலாம் உங்களுக்கு இன்னும் ஒரு
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
இதுல தான் வந்து இந்த சிஸ்டம் தொடர்பான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு தேவைப்படுது. இப்போது ராமஜெயம் கொலை வழக்கில் இன்னும் ஒரு துப்பறிய முடியல.
பழசு, பழைய காமெடி, பழசு. போயிருங்க போயிருங்க.
இதுதான் பியூரோக்ரஸிக்குள்ள இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்.
வேங்கை வயல் ஒரு சின்ன
இல்ல, ஒரு தான் சொல்றேன், அது நியாயப்படுத்தலை நான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, வர நிறுத்துற அவனை.
ஒரு தீர்வு இல்லை அப்படிங்கும் போது அது ஒரு
முதல்வர்கிட்ட இதை நாங்கள் எடுத்து போய் சொன்னோம். முதல்வர் அடுத்த நாளே வந்து கவன ஈர்ப்புக்கு வந்து அனுமதி கொடுத்தாரு. எச்சரிக்கை விடுத்து முதல்வர் பேசியிருக்கிறாரு.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
நிறைக்கெல்லாம் அரசை பாராட்டி குறைக்கெல்லாம் சிஸ்டத்தையும் பியூரோக்ரஸியும் குறை சொல்வதுங்கிறது கன்வீனியன்ட் அப்ரோச்.
என்ன சொன்னா
எல்லாம் கேட்டேன், அவளாச்சு சாப்பிட்டா சொன்னா. நீ ரணகலமா சொல்லி என்னை உசு பெத்தி அளவப்ப.
இன்னொன்னு, வாக்குறுதிகள்லாம் முழுமையா நிறைவேற்றல. இப்ப பாருங்க, இல்லத்தரசிகளுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க, அது ஒரு பக்கம் பாராட்டினா கூட நீங்க சொன்ன மாதிரி சரி அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் சொல்லிட்டு நீங்க தகுதி வாய்ந்தேன்னு தகுதியை கொண்டு வர்றீங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
பொருளாதார நெருக்கடி, கஜானாவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், ஏற்கனவே அரசு கடந்த ஆட்சியின் போது வாங்கிய கடன், இதெல்லாம் வந்து காரணமாக
தெரிஞ்சுதானே வாக்குறுதி கொடுத்தாங்க.
ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
பொருளாதார நெருக்கடி, கஜானாவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், ஏற்கனவே அரசு கடந்த ஆட்சியின் போது வாங்கிய கடன்.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
73 ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக தமிழ்நாடு வாங்கிய கடன் 5.5 லட்சம் கோடி. ஆனால் திமுக 4 வருடத்தில் 4.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கிவிட்டு.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒன்னும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு
ரம்யால இவ்வளோ பேர் 41 பேர் இறந்துருக்கிறாங்க அப்படின்னு, மதுவால எவ்வளோ குடும்பங்கள் அழிஞ்சிட்டு இருக்கு, அதுக்கு இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு?
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
மதுக்கடைகளை மூடணுங்கிறது தான் என்னுடைய நிலைப்பாடு. ஆனால் அரசாங்கம் வந்து அதை வந்து பெரிய வருவாய்க்கான திட்டமாக பார்க்குறாங்க. இதில் எங்களுக்கு முரண்பாடு இருக்கிறது. ஆனால் மாற்று திட்டம் இல்லைங்கிறாங்க.
அதெல்லாம் நாங்க கவலையே படுறது இல்லைங்க. ஓட்டு வாங்கணுமா, சட்டசபைக்கு போகணுமா, சட்டையை கிழிச்சுமா, பேட்டா வாங்கணுமா, பெட்ஷீட் வாங்கணுமா, அப்படியே போயிட்டே இருப்பாங்க.
ஒரு சொட்டு மது இருக்காதுன்னு சொன்னாங்க தானே, அந்த திசையிலையாவது போகணும்ல, கடைகளையாவது குறைஞ்சபட்சம் குறைக்கணும்ல, அந்த திட்டமே அவங்கள்ட்ட வெளிப்படுத்தா.
படிப்படியாக குறைக்கலாம், படிப்படியாக அதை நிறுத்தலாம். வாக்குறுதிகளில் திமுக கொடுத்த வாக்குறுதிகளில் ஒன்றுங்கிற அடிப்படையில் நினைவூட்டுவது உங்களை மாதிரி எனக்கும் கடமை இருக்கு.
எந்த பயனும் இல்லை.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
பரோட்டா மாஸ்டர் நான் வேலைக்கு போகும்போது எனக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 200 ரூபா சம்பளம். 200 ரூபான்றது என் வாழ்க்கையில் பெரிய சம்பளம். ஆனந்தத்துக்கு அளவே கிடையாது, அவ்வளோ சந்தோஷம். ஒரு நாளைக்கு 200 ரூபா சம்பளம், மாதம் 6000 ரூபா நம்ம சம்பளம் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உச்சத்துக்கே போயிட்டேன் நான். அதுக்கப்புறம் நான் சைனீஸ் மாஸ்டர் ஆனேன். ஒரு நல்ல சேலரி வந்துச்சு. முதல் முதல்ல ஒரு சின்ன தள்ளுவண்டி ஒன்று வாடகைக்கு எடுத்து கோயம்புத்தூரில் கருமத்தாம்பட்டி அப்படின்ற ஏரியாவில் வைக்கிறேங்க. ஒரு நாளைக்கு தள்ளுவண்டி வாடகை வந்து 15 ரூபா. பெட்ர மாத லைட்டு இல்லைன்னா பேட்டரி கொடுப்பாங்க, அதுக்கு வந்து 15 ரூபா. ஒரு நாளைக்கு 30 ரூபா வாடகை. இப்பவும் எனக்கு ஞாபகம் இருக்குது. இன்றைக்கும் பெரிய பெரிய சமையல்லாம் பண்ணுறேன்.
என்னத்தை பண்ணாலும் முதல் முதல்ல தள்ளு வண்டியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் காளான் சமைச்சு கஸ்டமருக்கு எடுத்து கொடுக்கும்போது என் கை நடுங்குச்சு. இன்னும் எனக்கு அந்த ஞாபகம் வந்துட்டு போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கும். அந்த மாதிரி நான் முதல் முதல்ல கொண்டு போயிட்டு அந்த கஸ்டமருக்கு கொடுத்த காளான் அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபா. இன்னைக்கு ஆல்மோஸ்ட் வந்து 30 ரூபா 40 ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.